ரசம் மிளகாய் ரசம், மிளகாய் ரசமா? இன்னும் வரலடா, இருடா அஜித்து. சும்மா இன்னும் சாப்பிடல அஜித்து ப்ரோ, இனிதான் சொல்கிறேன் முகமது தம்பி. அக்கா அதே அக்கா அஜித் சேனல் 40K. அப்படியா? வாழ்த்துக்கள் அஜித் தம்பி. யாரும் பேசலை, நான் பேசுகிறேன். எஸ்கே பச்சை மிளகாய் ரசம் நல்லா இருக்கும். ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? வாங்க சகோதரர், வணக்கம். சமைச்சிட்டு இருக்கேன், பிறகுதான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வில்லேஜ் ஃபார்மிங் சகோதரர், உங்கள் பேர் எனக்கு மறந்துட்டேன். கோச்சுக்காம ஒன் டைம் உங்கள் பேரை சொல்லுங்கள். எஸ்கே பேசுவோம். அக்கா சும்மா சொல்லுது. அப்படியா? சரி விடு. Thank you சகோதரர். அக்கா வணக்கம். வணக்கம் கிரிவா. எங்கே போயிட்டாங்க இந்த கோகுல் எல்லாம் இருந்தாங்களே, கோகுல் ராஜ் எல்லாம் இல்லை ஓடிட்டாங்களோ? புலகிச்சி வேண்டாம், புகழ்ச்சி வேண்டாமா? என்ன புகழ்ச்சி? கிரீன் ஹார்ட்டை பாரு. இந்த மோகனியா கூட பேச மாட்டேன்றாமா. மாஸ் முனு, மாஸ் மாஸ் முனு. அஜித் தம்பி, இளவரசி ஹார்ட். லைவ்ல எல்லாரும் லைக் பண்ணிட்டு வாங்க. கிரி அக்கா, எல்லாரும் பாய் சொல்லாமே போயிடுறீங்க, போங்கப்பா, யார் கூட பேசுறதில்ல. டூ சிஸ்டர், என்னோட பெயர் கிருஷ்ணன். ஓகே கிருஷ்ணா சகோதரர், thank you. இனி உங்கள் பேரை மறக்க மாட்டேன் கிருஷ்ணா சகோ. கிருஷ்ணா சகோதரர், லைவ் எல்லாம் போடுறீங்களா இல்லையா நீங்கள்? மோகன் குடி. ஆ சூப்பராக இருக்குது பாடி. சிஸ்டர் உங்கள் ரெண்டாவது சேனலா? ஆமாம் ஆமாம் சகோதரர், என்னோட செகண்ட் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இளவரசி அரசி அஜித் தம்பி சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க குட்டி பாப்பா. சிஸ்டர் காலை 8 மணிக்கு லைவ் போடுவேன் சிஸ்டர் டெய்லி. ஐயோ 8 மணிக்கு அந்த டைமுக்கு என்னால் வர முடியாதே சகோ. ஏன்னா பிள்ளைங்களை ஸ்கூல் கிளப்பி விட்டு அதுக்கு பிறகு தான் பாத்திரமெல்லாம் அள்ளி போட்டு துணியெல்லாம் அள்ளி போட்டு துவைக்கிற வேலை 10 மணி வரைக்கும் என்னால் வேலையே விலகாது. பல்லு விளக்கு அரசி இல்லைடா நீ இல்லை அஜித்து. அதுக்கு மேலே எப்பயாச்சும் லைவ் போட்டால் எனக்கு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக இன்னொரு சேனல் பேமெண்ட் எடுத்திருந்தேன். பார்த்தேன், வீடியோ பார்த்தீங்களா? ரொம்ப நன்றி சகோதரர். ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு 2 வருஷம் உழைப்பு. ஓடு சரிடா. எங்கே அது கோகுல் கிருஷ்ணன்லாம் காணும், கோகுல்ராஜ் தவம் இவங்க எல்லாருமே காணும்.
சரிடா சரிடா. ஐயோ சாப்பாடு வந்து. காய்ச்சல் இப்பயா? சாப்பிட்டீங்களா பாசன்னு கேட்குறேன் முகமது தம்பி. தீபி எங்கே போன? தீபியா தீபியா? ம் ஓகே அக்கா. இப்போதான் நான் தெரியுறேனா மோகன் தம்பி? அக்கா இப்போதான் தெரிகிறேனா மோகன்? இவ்வளோ நேரம் கண்ணுக்கு தெரியலையா? இளவரசி சிரிப்பா பாரு. ஏ அப்பா, எல்லா பழுது ஓகே. எங்கப்பா இவர் ஓகே ஓகேன்னு போகிறாரு? கொஞ்சம் கேளுங்கப்பா. சாந்தினி லைவுக்கா? சாந்தினி கூப்பிட்டாங்களா? ஐயோ நான் வரல. தம்ப்லைன் எப்படி வச்சாலும் ஓடலை. நான் என்ன பண்ணுவேன்? I love யூன்னு தான் வைக்கணும் போல இருக்கு தம்ப்லைனில். இல்லை அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறேன். கிரியா அக்கா சொல்லு அஜித்து.